அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசுன்னா பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அமைத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஒரே சிக்னலில் மகியும் மஞ்சுவும் யாரோ போல் நடைபாதை சிக்னல் விழுகிறது. இருவரும் கூட்டத்தோடு கலந்து மறுபுறம் வர, மஞ்சு அவள் வழியில் நடக்க, மகி அவன் வழியில் நடக்கின்றான். வழக்கமான சிக்னலில் நடைபாதை சிக்னல் விழ மகி வேகமாக நடந்து வருகிறான். சடுதியில் சிக்னல் மாறிவிடுகிறது. சிகப்பு நிற சிக்னலை முறைத்து பார்க்கிறான் மகி. அதே சமயம் யதார்த்தமாக மகியின் அருகில் மஞ்சு வந்து நிற்க, மஞ்சுவை பார்க்கும் மகி வியந்து போகிறான். இருவரும் யதார்த்தமாக ஒருவரை ஒருவர் பார்த்து கொள்கிறார்கள். இவளை பார்ப்பதற்காகத்தான் நான் சிக்னலை தவறவிட்டேனோ? மஞ்சுவை வைத்த கண் வாங்காமல் பார்க்கிறான் மகி. சட்டென்று சிக்னல் மாறிவிட இருவரும் கூட்டத்தோடு கலந்து நடந்து மறுபுறம் வருகின்றார்கள். மஞ்சு எனக்கென்னவென்று அவள் பாதையில் செல்கிறாள். மகி அப்படியே நின்று மஞ்சுவை பார்த்து கொண்டிருக்கின்றான். அன்றிரவு.